மாறனும் கார்த்தி இருக்கிற இடத்துக்கு விஜய் வந்து போய் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் சொல்லிடின்னு கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக நின்றுட்டு இருக்கிறப்ப, டேய் கார்த்தி நீ இங்கே இருக்கடா, நான் மட்டும் இங்கே இருந்தால் தான் யாரும் வரமாட்டாங்க, நீ இருக்கல்ல கண்டிப்பாக எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. அதெல்லாம் முன்னாடிடா, விஜய் கழுத்துலையும் பிருந்தா கழுத்துலையும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உனக்கு என்னப்பா நீ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு நம்ம மாறன் வந்து செம்மையாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. தம்பிகளா நீங்கள் எங்கே இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? நீங்கள் மாட்டு சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. சார் எங்கள் மேலெல்லாம் தப்பு இல்லை சார், அதனால தான் நாங்கள் சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்கோம். என்னப்பா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது விஜய் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து போகணுன்னா இந்த வீட்டோட கொத்து சாவி வீரா எடுக்கிற முடிவெல்லாம் சரின்னு நம்புகிறாங்க. அதுக்கு நம்பிக்கையை சம்பாரிச்சிருக்கா வீரா, அதே நம்பிக்கையை நானும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வேக வேகமாக ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க நம்ம விஜி. அந்த இடத்துல சார் என் புருஷனையும் அவரோட தம்பியையும் கூட்டிகிட்டு போகலான் தான் சார் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, யாருமா நீ, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் அதிகாரி வருவாங்க, அது வரைக்கும் அமைதியாருங்கிற மாதிரி பேசுகிறப்ப விஜி கார்த்தி முன்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தான். நான்லாம் உங்கள் மேலே வந்து கோவப்படவே மாட்டேன், என் மனசை மட்டும் புரிஞ்சுக்கங்க மச்சாங்கிற மாதிரி அந்த இடத்துல விஜி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். நான் உள்ளே போய் உட்கார்றேன்ப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பேசிகிட்டு இருங்கன்னு சொன்னோன்னே, ஏய் தேவையில்லாம நீ என்கிட்டலாம் பேசாத, எனக்கு பொண்டாட்டினா அது பிருந்தா மட்டும்தான், நீ எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கார்த்தி சத்தம் போட்டு பேசும்போது, தம்பி யார் முன்னாடி என்ன சத்தம் போட்டு நிற்கிற, அந்த பொண்ணு உன்னை பார்த்து ஐயோ பாவம்னு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி வந்திருக்கு, அதையே நீ இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியா, இவனுக்கெல்லாம் நீ ஆதரவாலாம் நிற்காதம்மா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, இவெல்லாம் எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னதான் இருந்தாலும் இவர் தான் எனக்கு முதல் புருஷன், அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக இவங்களுக்காக தானே ஆதரவாக நிற்க முடியும். சரி தம்பி நான் ஒன்று சொல்லட்டா, நீ இப்போ காதலிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண, அந்த பொண்ணு வந்தாங்களா? இல்லையே, விஜி தானே வந்தா. அப்போனா உண்மையான அன்பு பாசம் யார்கிட்ட இருக்குன்னு நீ வந்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம அதிகாரி. இதை கேட்டோன்னே, சரி சார் நான் பார்த்துக்கிறேன். டேய் கொஞ்ச நேரம் பேசாமல் என் பக்கத்தில் வந்து உட்கார்றா, வெளியில் போகிறா, இதையும் வந்து கெடுத்து விட்டுறாதாங்கிற மாதிரி மாறணும்னு சொன்னனால அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. நீயும் உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது அதிகாரி வராங்க. என்னம்மா இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் வந்திருக்கேன் சார், தயவு செஞ்சு என் புருஷனை வந்து விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம விஜி. ஒரு பக்கம் ராமச்சந்திரனை வந்து காணோம். ரொம்ப வந்து சோகமாயிட்டாங்க வள்ளி. வீடு ஃபுல்லாக வந்து ராமச்சந்திரனை காணும்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, என் அண்ணன் கம்பீரமாக இருந்தாங்களே, இப்போ எங்கள் அண்ணன் எங்கே போனாங்கன்னே தெரிலன்னு சொல்லி வள்ளியம்மா வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் வீரா, நீ மட்டும்தான். என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த குடும்பத்தில் நீ எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் வந்து கட்டுப்பட்டு நின்னாங்கன்னா நீ பண்ணுறது எல்லாருமே வந்து கரெக்டாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நீ இப்படியெல்லாம் வந்து யோசிப்ப, உன் குடும்பத்துக்காக நீ இப்படி செயல்படுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. மாமாலாம் நிச்சயம்லாம் வெளியிலலாம் போயிருக்க மாட்டாங்க, எங்கேயாவது மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கில் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால் புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க கண்மணி. நீ ஏதாவது சொல்லுவ, எல்லா பிரச்சனைக்கான காரணமே நீ தானே. ஆமாம், அவன் எப்படி பிருந்தாக்கு இப்படியெல்லாம் வந்து நம்பிக்கை துரோகம் செய்யலாம், கார்த்தியெல்லாம் மன்னிக்கவே முடியாது, இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச மாறனையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி நீ மாறன் மேலே கோபமாக இருந்த, இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சிச்சுன்னா சும்மாவா விடுவேங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் நாட்டுக்கு வந்துடுறாங்க வீட்டுக்கு. அண்ணா நீ வந்துட்டியானா, நீ வந்துட்டியானா, நீ இல்லாமல் நான் எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டு போயிட்டேன், இந்த குடும்பத்தோட வேறே நீ தான் ஆணி வேறு. அப்படி இருக்கும்போது என்ன நான் எங்கேயாவது காவேரியை பார்க்கறதுக்காக வந்து போயிடுவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா அண்ணி தான் நம்மளை விட்டு போயிட்டாங்க, நீயும் என்ன அப்படி சொல்கிற, நீ இல்லைனா நம்ம குடும்பம் என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சரிம்மா விடுமா பார்த்துக்கலாம், நான் இங்கே தானே இருக்கேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலண்ணா. ஒரு பக்கம் கார்த்தி உள்ளே இருக்கான், மாறனும் உள்ளே இருக்கான், அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல. ராமச்சந்திரன் கடுப்பாயிட்டாங்க. அவங்கவுங்க செஞ்சதுக்கு அவங்க அவங்க தான் வந்து வெளியில் வந்து வரணும், என் பேச்சை கேட்காதவங்களுக்கு நான் என்னமா பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொன்னோன்னே விஜயை வந்து கூப்பிடுறாங்க அதிகாரி. ஏம்மா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு வந்து ஐயா கிட்ட போனோன்னே அப்படியே அங்கே நிற்கிறாங்க. யாருமா நீ அப்படின்னு சொல்லும்போது, உள்ளே ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிருக்கீங்களே, அதில் ஒருத்தர் என்னோட வீட்டுக்காரர், அப்போனா உன் வீட்டுக்காரர் தான் வந்து இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ எதுக்குமா இவனுக்கு சப்போர்ட் பண்ண வந்தியா, இல்லை இன்னொரு பேப்பர் எழுதி கொடுத்துட்டு போலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டோன்னே, ஐயா இது எங்கள் குடும்ப விவகாரம், நல்லா யோசிச்சுட்டு முடிவுக்கு வாமா, ஒரு 5 நிமிஷம் அவகாசம் தரேன். இல்லையா நான் பார்த்துக்கிறேன், நானே எதுவும் எழுதி கொடுக்கல. அப்படி இருக்கும்போது கண்மணியெல்லாம் எழுதி கொடுத்தா எப்படி இது செல்லுபடி ஆகும்? சரி அப்போ நான் உனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு உன் கைப்படையே வந்து எழுதி கொடு. நீ எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டதுக்கப்புறம் திருப்பி அங்கே ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் வரமாட்டோம், அதையும் நினைவு வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா என் வீட்டுக்காரர் என்னெல்லாம் கைவிட்டுற மாட்டார், அவரை நான் மலை போல் நம்புறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம விஜி. உடனே இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. பார்த்துக்கப்பா, இவ தான் உன்னோட பொண்டாட்டி, எப்படியெல்லாம் வந்து உனக்காக யோசிச்சுட்டே இருக்கா, புரிஞ்சு நடந்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து, மச்சான் நான் உங்களுக்காக இருக்கேன் மச்சான், நான் உங்களை கைவிட்டுற மாட்டேன்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாறனும் கார்த்தியும் ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து கேட்குறாங்க, ரெண்டு பேரும் வெளில வந்துட்டீங்களா, யார் கூட்டிகிட்டு வந்ததுங்கிற மாதிரி கேட்டோன்னே விஜய் தான் கூட்டிகிட்டு வந்தாங்கிற மாதிரி விஜய் வந்து பேசுகிறாங்க. நம்ம குடும்பத்தில் நடந்த விவகாரத்துக்கு கண்மணி மாதிரி நான் அவசரப்பட முடியாது. நான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டுக்கு நான் எது நல்லதோ அது மட்டும்தான் செய்வேன்னு வள்ளிக்கிட்ட பேசுகிறாங்க.